ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில் கூட இம்மைக்காக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இம்மைக்காக அநேகர் தே கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்து தேவனிடத்தில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த பூமியில் அநேக ஜனங்கள் ஜெபிக்கிறார்கள். தேவனிடத்தில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். நல்ல காரியங்கள் தான். ஆனாலும் மறுமைக்காக நாம் தேவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நமக்காக இந்த பூமியில மரித்து உயிர்த்தெழுந்து நித்திய ராஜ்யத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த ராஜ்யத்தில் நமக்காக ஒரு ஆளுகை உண்டு பண்ண இருக்கிறார். நமக்காக அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அதையெல்லாம் நாம் மறந்து இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவனிடத்தில் ஒவ்வொரு நாளும் கேட்டு நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் மறந்து விடுகிறோம். ஏனென்றால் தேவன் நமக்காக தான் அநேக காரியங்களை ஆசீர்வாதங்களை பரலோகத்தில் வைத்திருக்க, அதற்காக தான் இந்த பூமியில வந்து மனிதனாக பிறந்து மரித்து ஜீவனோடு எழுந்து திரும்பவும் அவர் நித்திய ராஜ்யத்தில் பிரவேசித்திருக்கிறார். நாமும் அந்த நித்திய ராஜ்யத்தை குறித்து நாம் தேவன் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அந்த ஆளுகைக்குள்ளாக நாம் பிரவேசிக்க வேண்டும். அதில் இருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் அதற்காக தான் தேவன் இந்த பூமியில வந்தார். அதற்காக தான் எல்லாவற்றையும் நமக்காக செய்திருக்கிறார். இனியும் தேவன் வரப்போகிற இந்த கடைசி காலத்தில் திரும்பவும் நம்மை சேர்த்து கொள்வதற்காக, அந்த நித்திய ராஜ்யத்தில் வாழ்வதற்காக தான் தேவன் திரும்ப வர இருக்கிறார். அந்த ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்காக நீங்கள் இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவ ராஜ்யத்தை குறித்து வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் அநேக இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்க அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் ஒவ்வொரு நாளும் அதில் பிரவேசிப்பதற்காக தேவன் மீது நம்பிக்கை வைத்து அதற்காக முயற்சிகளை செய்து பரிசுத்தத்தோடு விசுவாசத்தோடு கூட நாம் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் தகுதிப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை மாத்திரம் நினைத்து இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பி நம்பிக்கை வைப்பது மிகவும் அது கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதை தான் ஆனால் இந்த பூமியில எல்லா மனிதர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். வறுமை குறித்து மறந்து இம்மைக்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக அநேக காரியங்களை முயற்சி செய்கிறார்கள். ஆனால் தேவன் விரும்புகிற காரியம் என்னவென்றால், நீங்கள் மறுமையில் இருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஆளுகைகளையும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் நினைத்து தான் இந்த வார்த்தை இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதகி பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று. இந்த நிலைமைக்கு நான் ஆளாகாதபடிக்கு நாம் நே தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து மறுமைக்காக நாம் வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் கூட உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி அங்கே தேவன் அநேக வாசஸ்தலங்களை நித்திய ராஜ்யத்தில் நமக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று, ஆயத்தம் பண்ணின பின்பு உங்களை வந்து சேர்த்து கொள்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின் பிரகாரம் நமக்காக ஒரு ராஜ்யத்தை தேவன் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். மறுமைக்காக ஒரு ராஜ்யத்தை எல்லா மனிதர்களுக்காகவும் ஏற்படுத்துகிறார். அதன் மேல் நாம் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை மறந்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஓராம் வசனத்திலும் நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ராஜ்யத்தில் வாழ்வதற்காக மறுரூபமாக்கப்பட்டு அந்த ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளப் போகிறோம். அதை குறித்து நீங்கள் கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் இம்மைக்காக மாத்திரம் உம்மை நம்பி இல்லாதபடிக்கு மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அதிகாரங்களையும் ஆளுகைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் நித்திய ராஜ்யத்தில் வாழ்வதற்கு நீர் எங்களை தகுதிப்படுத்துவீராக. இந்த ஐம்பத்தி ஓராம் வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்குள் பிரவேசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.